Rajanilai TV channel of astrology பெருமையுடன் வழங்கும் 4வது கருத்தரங்கம். தலைமையுரை தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள். வரவேற்புரை rajanilai ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் அவர்கள். ஜோதிட ரத்னா திருமதி திவ்யதர்ஷினி எல்ஜி அவர்கள். தலைப்பு புஷ்கர நவாம்சமும் அதன் சிறப்புகளும். மக்கள் ஜோதிடர் உயர்திரு என் சி ராஜ்குமார் அவர்கள். தலைப்பு ராஜநிலையும் அற்புதங்களும். அஸ்ட்ரோ திருமதி அம்பாசிடர் MD Kanakambal அவர்கள். தலைப்பு செய்வினை தோஷமும் நிவர்த்திகளும். பாரம்பரிய ஜோதிடர் rajanilai ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி அவர்கள். தலைப்பு குடும்ப ஒற்றுமைக்கு கை கொடுக்கும் கிரகங்கள். அஸ்ட்ரோ திருமதி கனிமொழி அவர்கள். தலைப்பு பரிகாரங்களும் அதன் சிறப்புகளும். பேலன்ஸ் தியரி ஆசிரியர் உயர்திரு சரவண சோமசுந்தரம் அவர்கள். தலைப்பு பங்குச்சந்தையும் அதன் வெற்றிகளும். அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். தலைப்பு தனம் தரும் கிரகங்களும் அதன் பாவங்களும். ஜோதிடர் வாஸ்து நிபுணர் உயர்திரு வளம் வசந்தகுமார் அவர்கள். தலைப்பு வாஸ்து ரகசியங்கள். அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி பரமகுரு அவர்கள். தலைப்பு சோழி பிரசன்னமும் அதன் வெற்றிகளும். ஜோதிடர் ஜாமக்கோள் வித்தகர் உயர்திரு ஸ்ரீதர் அவர்கள். தலைப்பு ஜாமக்கோள்களும் அதன் அற்புதங்களும். சிம்மநாயகி திருமதி மணிமேகலா அவர்கள். தலைப்பு அரசியலில் வெற்றி பெற ஜோதிடத்தின் பங்கு. தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள். தலைப்பு பஞ்சபட்சியும் அதன் சூட்சமங்களும். தெய்வ வாக்கு ஜோதிடர் உயர்திரு சரவணன் அவர்கள். தலைப்பு வெளிநாட்டு யோகம், வேலை, படிப்பு, குடியுரிமை யாருக்கு? மேலாளர் Rajanilai TV channel of astrology Thiru A Meiyarasan அவர்கள், BE CSE. ஒளிப்பதிவாளர் Rajanilai TV channel of astrology Thiru S Srinivasan அவர்கள், DFT. தொகுப்பாளினி செல்வி கே மலையரசி அவர்கள், MA Tamil. நன்றி உரை செல்வி எம் மிதுலா முருகேசன் அவர்கள், BCom CA. நாள் 28/6/2025. நேரம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் rajanilai tv தலைமை அலுவலகம், பவானி. நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV, Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கம். காணுங்கள் www.rajanilai.com, Rajanilai TV YouTube channel.